சிங்கப்பூரும் மலேசியாவும் கடந்த 60 ஆண்டுகளில் வட்டார ரீதியாகவும் இருதரப்பு அளவிலும் சாதித்தது குறித்து பெருமைப்பட வேண்டும் என்று கூறியிருக்கிறார் பிரதமர் Lawrence Wong. Ritz Carlton Millenia Singapore ஹோட்டலில் நடைபெற்ற 12வது சிங்கப்பூர் மலேசிய தலைவர்கள் ஓய்வுதள சந்திப்பு நிகழ்ச்சியில் உரையாற்றிய திரு வோங், இரு நாடுகளும் 60 ஆண்டு கால அரசுதந்திர உறவுகளை கொண்டாடுவதை குறிப்பிட்டார். இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளும் சுகாதார ஒத்துழைப்பு, போதைப்பொருள் தடுப்பு தொடர்பில் 2 புரிந்துணர்வு குறிப்புகளில் கையெழுத்திட்டன. மேலும் ஜொஹார் சிங்கப்பூர் விரைவு ரயில் போக்குவரத்து தொடர்பான ஒப்பந்தமும் கையெழுத்தானது. உரையின் போது வான்வெளி, தண்ணீர், கடல் எல்லை உள்ளிட்ட நீண்டகால பிரச்சினைகள் இரு தரப்பினருக்கும் இடையில் உள்ளன என்று கூறிய திரு வோங், ஜொஹோரிலும் சிங்கப்பூரிலும் தண்ணீருக்கான தேவை அதிகரித்து வருவதையும் சுட்டினார். ஜொகூர் ஆற்று நீரின் தரத்தை பாதுகாக்கவும் அதிலிருந்து பெறும் நீரின் அளவை அதிகரிக்கவும் இருதரப்பும் ஆர்வமாக இருப்பதாக அவர் மேலும் கூறினார். சிங்கப்பூர் மலேசிய மக்களின் நலனுக்காக இணைந்து என்ன சாதிக்க முடியும் என்பதில் இருதரப்பும் கவனம் செலுத்துவதாக குறிப்பிட்ட பிரதமர் வோங், கடந்த கால சந்திப்புகளில் மலேசிய பிரதமர் அன்வாருடனான ஈடுபாடுகளையும் நட்பையும் எப்போதும் மதிப்பதாகவும் சொன்னார். இதுபோன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Murasu செயலியை பதிவிறக்கம் செய்யுங்கள். தமிழ் முரசின் இணைய பக்கத்திலும் தொடர்ந்து இணைந்திருங்கள். தமிழ் முரசுக்காக இளவரசி ஸ்டீஃபன்.